ஹாய், நம்ம இந்த வீடியோவில் பா வகையான வெண்பா பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது வந்து part two video. Part ஒனில் பா வகைகளை பற்றியும் அதற்கான ஓசைகள், வெண்பா ஆசிரியப்பாவோட வகைகள் பற்றி சொல்லியிருக்கேன். அதை என்னோடய சேனல் பயோவில் இல்லை அதோட லிங்க் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெண்பாவோட வகைகள் வந்துட்டு tenth புக்கில் அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அதே இது twelfth புக்கில் ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரெண்டையுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. சப்போஸ் என்னென்னா ரெண்டுலேயும் இப்போ எக்ஸாமில் கொஷின் கேட்குறப்ப அஞ்சு ஏழு ரெண்டு ஆப்ஷனையும் ஒரே இடத்துல கொடுக்க மாட்டாங்க. ஆப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி இப்போ சப்போஸ் அஞ்சு இல்லை அப்படின்னா நீங்கள் ஏழு ஏழு கொடுங்க. இப்போ வெண்பாவின் வகைகள்னு கேள்வி கேட்டுட்டு ஆப்ஷனில் வந்துட்டு அஞ்சு கொடுக்கல ஏழு தான் கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் ஏழு தான் போடணும். மேக்ஸிமம் ரெண்டுமே சேர்த்து கொடுக்க மாட்டாங்க. இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து வெண்பா பற்றி பார்க்கலாம். ஏ திருக்குறளில் தான் வந்துட்டு வெண்பாவை முதல் முதலாக பயன்படுத்தியிருப்பாங்க. வெண்பாவோட வடி வடிவத்தை வந்து முதல் முதலாக பயன்படுத்தியிருப்பாங்க. பெரும்பாலும் நீதி இலக்கியங்கள் வந்துட்டு வெண்பா வடிவில் தான் இருக்கும். நீதி இலக்கியங்கள், அற இலக்கியங்கள் வந்துட்டு வெண்பா வடிவில் தான் இருக்கும். வெண்பாவை வன்பான்னு சொல்லலாம். வெண்பாங்கிறது சொல்லுதலை அடிப்படையாக கொண்டது. சொல்லுதல்னா செப்புதலை அடிப்படையாக கொண்டது. இது வந்து செப்பலோசை. இதோட ஓசை வந்து செப்பலோசை. இது வந்து வெண்தலையால் அமையும். வெண்பாவோட பொது இலக்கணம் இது வந்து செப்பலோசையை பெற்று வரும். ஈற்றடி முச்சீராகவும் ஏனைய அடிகள் வந்துட்டு நான்கு சீராகவும் அமையும். ஈற்றடினா கடைசி அடி வந்துட்டு மூணு சீராகவும் மற்ற அடிகள் வந்துட்டு நாலு சீராகவும் அமையும். இதில் வந்துட்டு இயற்சீர் வெண்சீர் மட்டுமே வரும். அதே மாதிரி இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை மட்டுமே பயின்று வரும். இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலைன்னா நம்ம வந்து தலை படிக்கிறப்ப பார்த்தோம் இல்லையா? அதாவது தலைங் தலைங்கிறது யாப்பிலக்கணத்தில் வரும். இதுக்கா இதுக்கும் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். யாப்பிலக்கணம் பற்றி மூணு வீடியோ இருக்குது. அது என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் இருக்கும். தலையெல்லாம் ப பற்றி தெரிஞ்சுட்டு வந்தீங்கன்னா இது படிக்கிறப்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை படிங்க, தலையெல்லாம் படிச்சுட்டு இது ப இந்த பாவகையை பற்றி படிங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இயற்சீர் வெண்டலைனா என்னென்னா மாமுன் நிறை விலமுன் நேர் வரும். அதுதான் இயற்சீர் வெண்டலை. அதுவே அதுவே வந்து வெண்சீர் வெண்டலைனா காய் முன் நேர் வரும். அதுதான் வெண்சீர் வெண்டலை. அப்படி இப்படி தான் அமையும் வெண்பால, இப்படி தான் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வெண்பா வந்து ரெண்டு அடியிலேருந்து பன்னிரெண்டு அடி வரைக்கும் அமையும். சில இதில் பதிமூன்று அடிகளுக்கு மேற்பட்டு வரும். அதை என்னன்னு சொல்கிறாங்கன்னா களி வெண்பான்னு சொல்கிறாங்க. இதில் வெண்பால ஈற்று சீர் வந்துட்டு நாள் மலர் காசு பிறப்புங்கிற வாய்ப்பாட்டில் முடியும். அதாவது ஈற்று சீர்னா கடைசி சீர் வந்துட்டு இந்த நாள் மலர் காசு பிறப்பு அப்படிங்கிற இந்த வாய்ப்பாட்டில் தான் முடியும்னு சொல்கிறாங்க. வெண்பாவோட அடி வரையறை. வெண்பா ரெண்டு ரெண்டு அடியில் வந்துச்சுன்னா அந்த வெண்பா என்ன சொல்கிறாங்கன்னா குறள் வெண்பான்னு சொல்கிறாங்க. இப்போ நமக்கு எக்ஸாம்பிளுக்கு திருக்குறள் தெரியும், அதை பார்த்தா ரெண்டு அடி தான், அதை வந்து குறள் வெண்பான்னு சொல்கிறாங்க. மூன்று அடி வெண்பானா மூன்று அடி வருது, ஒரு அது வெண்பாவால் அமைஞ்சு மூன்று அடி இருக்குது அப்படின்னா அதை நேரிசை அல்லது இன்னிசை சிந்தியல் வெண்பான்னு சொல்லலாம். அதே இது நான்கு அடியில் வர வெண்பாவை என்னன்னு சொல்லலாம்னா நேரிசை வெண்பான்னு சொல்லலாம், இன்னிசை வெண்பான்னு சொல்லலாம். நான்கு அடியிலேருந்து பன்னிரெண்டு அடி வரை இருக்கு வரும் இல்லையா வெண்பா, அதை என்னன்னு சொல்கிறாங்கன்னா பற்றொடை வெண்பான்னு சொல்லலாம். பதிமூன்று அடிக்கு மேல் வர வர வெண்பாவில் அமைஞ்சு அது பதிமூன்று அடிக்கு மேலே இருந்தால் அதை என்னன்னு சொல்லலாம்னா களி வெண்பான்னு சொல்லலாம். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் ஆசிரியப்பா பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். Thank you.